கேப்டன் vijayakanth உடலில் கலந்த விஷம், மருத்துவ அறிக்கையில் வெளியான அதிர்ச்சி ரிப்போர்ட். சற்று முன் பரவும் முக்கிய செய்தி. அதாவது தேமுதிக தலைவரும் நடிகருமான vijayakanth இன்று காலை உயிரிழந்தார். இவருக்கு வயது 71. பல ஆண்டுகளாக உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த vijayakanth நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு இவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சூழலில் vijayakanth இன்று காலை உயிரிழந்தார். விஜயகாந்தின் மரண செய்தியை அறிந்த தேமுதிக தொண்டர்களும் இவரின் ரசிகர்களும் கண்ணீர் கடலில் மூழ்கியிருந்தனர். இந்த நிலையில் பிரதமர் modi தனது ட்விட்டர் பக்கத்தில் விஜயகாந்தின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது என்றும், தமிழ் திரையுலகின் ஜாம்பவான் என்றும், அவரது நடிப்பு கோடிக்கணக்கான இதயங்களை கவர்ந்தது என்றும், ஒரு அரசியல் தலைவராக இவர் பொது சேவையில் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் இருந்தார் என்றும், தமிழ்நாட்டின் அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்றும், இவரது மறைவு தமிழ்நாட்டின் அரசியலில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும், நெருங்கிய நண்பராக இருந்தவர் vijayakanth என்றும், பல ஆண்டுகளாக இவருடனான எனது தொடர்புகளை நான் அன்புடன் நினைவு கூறுகிறேன் என்றும், இந்த சோகமான நேரத்தில் இவரது குடும்பத்தினர், ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் என்றும் குறிப்பிட்டிருந்தார் பிரதமர் modi. இந்த நிலையில் விஜயகாந்தின் இறப்பில் இப்போது திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஆமாங்க, கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட கேப்டனோ இப்போது சர்ச்சையான முறையில் உயிரிழந்ததாக தகவல்கள் பரவி வருகிறது. அதற்கு காரணம் vijayakanth உடலில் விஷத்தன்மை தென்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது கொரோனா தொற்று தாக்குதலின் வெளிப்பாடுதான் விஷத்தன்மை போல காட்சியளித்ததாகவும், மற்றபடி விஷத்தன்மை என்று தனியாக எதுவும் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்த முழு தகவல் வெளியாகும் வரை இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது என ரசிகர்கள் சிலர் புலம்பி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.